நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் Rockfort fitness tamil Rajkumar அல்ல சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்த நம்முடைய வெள்ளியங்கிரி பயணம் இந்த வருடத்தோட ஐந்தாவது வருட பயணம். அதற்காக நம்முடைய முதல் தருவம் தம்பி சிவரஞ்சன், தம்பி அர்ஜுன் ரெண்டு பேரும் புதுசாக வந்திருக்காங்க.
எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் முதல் வருஷம்.
இந்த வருட பயணம் எல்லாமே இவங்களுடைய அனுபவங்களாக தான் இருக்கும். முதல் முதலாக இந்த மலையை தரிசனம் பண்ணுறவங்க என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அதை தான் இந்த தடவை வீடியோ போட போகிறேன். இங்கே பாருங்க, கும்பல் பாருங்க, எவ்வளோ கும்பல் பாருங்க. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் சிவாய்.
ஓம் நம சிவாய.
வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக வந்து மலை ஏறணும்னு ஒரு எண்ணத்தோட வந்தோம். ஏன்னா சனி ஞாயிறுலாம் செம்ம கும்பலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. எதிர்பார்த்த மாதிரி அப்படி ஒன்றும் நிறைய கும்பல் இல்லைங்க. இப்போ சனிக்கிழமை காலை ஆயிடுச்சு. இப்போ ச நேரம் சரியாக சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணி இன்னும் ஆகலைங்க. கும்பல் ஓரளவு இருக்குங்க. இதோ நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணுறாங்க இடம். இந்த பசங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ரைட், ஐந்தாவது வருட மலை பயணம் இனிதே நிறைவேற்றம் தரும்படி வெள்ளியங்கிரி ஆண்டவனை வேண்டிக் கொண்டு ஓம் நம சிவாய. நல்லா தள்ளிடு, லைட்டோடு.
லைட்டை விட்டுருங்க.
ஆ சூப்பர் சூப்பர். நானு, சிவரஞ்சன், அர்ஜுன். முதல் முறையாக அர்ஜுனும் சிவரஞ்சனும் வந்தாங்க. ஆனால் எங்கேயும் உட்காராம முதல் மலை ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல கடந்துட்டோம். சூப்பருங்க, அருமை. வெள்ளை விநாயகர் கோயில்.
சரி வாங்க, அப்படியே ஒதுங்கி நிற்போம்.
ஏய் இருடா, ஏய் எப்படிடா அர்ஜுன், எப்படி ஃபீலா இருந்துச்சு? ஆ கீழே இருந்து ஏறினதுக்கும் இப்போ?
ஏறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, ஏறிட்டோம். எங்கேயும் உட்காராம அண்ணன் வழிகாட்டுதலோட.
Okay, super. Confident level, confident level வேற லெவல் தாங்க. ஆ சிவரஞ்சன் எப்படி?
அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறியாச்சு.
என்ன லைட் வெளிச்சம் தான் இல்லை, லைட் வெளிச்சம் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
லைட்டு வெளிச்சம் இல்லை, அதனால கொஞ்சம் பொறுமையாக வந்தோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, பிரச்சனை இல்லை. ஏறி வந்தாச்சு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருந்துச்சு? சூப்பர். அவ்வளோதான்டா, முதல் மலை ஏறிடுச்சுன்னா ஓகே.
இன்னும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் பேசுவோம்.
இன்னும் ஏழு மலை. சூப்பர்.
இன்னும் ஆறு மலை.
நல்ல இல்லை ஏழு மலை, ஏழாவது மலையில எப்படி கான்ஃபிடண்டா இருக்கீங்கன்னு பார்த்துருவோம். சூப்பர். நல்லா எங்கேயுமே உட்காரலங்க. நல்லா ஃபிட்னஸோட ஏறியாச்சுங்க. டெய்லியும் கிரவுண்டில் ஓடுறது, தம்பிங்கெல்லாம் பயிற்சி செய்கிறது எல்லாரும் கை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். ஓம் நம சிவாய.
அதிகாலை ஆறு மணி, அஞ்சாவது மலை முடிக்க போகிறோம். பீமன் கலியுருண்டை அந்த மலை ஏறிட்டு இருக்கோம். செம்ம கும்பலுங்க. நாலு மலை நிற்காம ஏறி முடித்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்ட்டு பாறையில் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருந்தோம். படுத்திருந்தோம்னு சொல்கிறத விட கண்ணை மூடி இருந்தோம். உடலுக்கு தேவையில்லை ரெஸ்ட்டு அப்படிங்கிறதுக்காக.
ஆமா, நல்லா இருக்குது. நீங்க கூட குடிங்க, அங்க குடிச்ச மாதிரி இல்ல. நீங்களும் குடிங்க.
பாருங்க, அப்படியே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே அந்த அந்த மேலே ஒரு பாறை இருக்கு இல்லைங்களா, அதுதான் பீமன் கலியுருண்டை அப்படிம்பாங்க. அது முடித்தோடனே கீழே ஆண்டிச்சனையை நோக்கி மலை சரிவாக இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளங்கிரிநாதர் இருக்கிற ஏழாவது மலை ஏறி முடிச்சிட்டோம்னா சிறப்புங்க. இந்த தடவை வந்து ரொம்ப இதெல்லாம் தெரியலங்க, அயற்சிலாம் ஒன்றும் தெரியல. உடம்பு ஓரளவு நல்லா ஃபிட்னஸாக தான் வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன் எல்லாருமே. நாங்கள் மூணு பேரும் நிற்காம டக்கு டக்குன்னு வந்துட்டோம். இந்த சோலைகள்லாம் தெரியுது. வர்றப்ப இருக்க வியூ வேறு மாதிரி இருக்கும். இப்போ அந்த சூரியன் வருவதற்கு முன்னாடி இருக்கிறது கும்பல் நிறையாங்க, மக்கள் சார சாரையாக. என்ன ஒரு சந்தோஷம்னா தங்களுடைய உடல், அவங்களுடைய ஃபிட்னஸ் இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் நிறைய ஊக்கத்தோட மன உறுதி இருந்தால் தான் அந்த மலை ஏற முடியும்.
இங்கே இரு, இங்கே இரு.
அதை தெரிஞ்சுக்குவாங்க. சூப்பர். என்ன அர்ஜுன், எப்படி இருக்கு?
சூப்பர், அருமையாக இருக்குது. தூங்கிருக்கக்கூடாது நம்ம.
பரவாயில்ல விடு. இது அதுன்னெலாம் பிளான் பண்ணி எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சூரியன் வரப்போகுதுங்க. இப்படிதாங்க இருக்கும், நல்லா இருக்கும். பார்த்து நடந்து போகணும் ஜாக்கிரதையாக. ஒரு இதோ இதெல்லாம் நல்லா பசுமையாக இருக்குங்க. நல்லா மழைங்கிறதுனால வர்றப்ப பகலில் வேறு லெவலில் இருக்கும். இந்த சூரியன் ரைஸ் ஆக போகுது. தம்பி
பார்த்து போங்கப்பா.
கும்பலாக தான் இருக்கும்.
நம்ம கும்பல் அப்படியே ஏழாவது மலை தெரியுது பாருங்க, அஞ்சாவது மலை, அதுக்கப்புறம் ஆண்டிசுனையை நோக்கி ஒரு இறக்கம் வருங்க. அப்புறம் ஏழாவது மலை, அந்த மலையில தாங்க நம்மளுடைய வெள்ளியங்கிரி நாதர் இருக்கார். அவரை தரிசிக்க தான் இவ்வளோ ராட்சத்தனங்களும். இறைவன் அருள் இருந்தால் ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்துடலாங்க. ஓம் நம சிவாய. அர்ஜுன் எப்படியோ சூப்பராக வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குண்ணே. சிவரஞ்சன் தான் இப்போ எங்கன்னு தெரில, முன்னாடி போய் நின்றுருப்பான் எங்கேயாவது. மலையை பார்த்தோன்னே ஆர்வமாக இருப்பார்.
டேய் முக்கிய நேரம் விட
மழை தெரியாமல் எத்தனை மலை ஏறிட்டு வந்துட்டு இப்போ மழை தெரிஞ்சோடனே தம்பிலாம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க.
சதீஷ் இருக்கு. பார்த்து பார்த்து
ரைட் அர்ஜுன்
ம் அப்படிதான் இருக்கும்.
சிவாய. தம்பி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. வந்துட்டோம் ஆறாவது மலை ஆண்டிச்சுனையை நோக்கி. சன்ரைஸ் வந்து சூரியன் வெளியே வரலங்க, வெளிச்சம் வந்துருச்சு.
நானே பார்த்துக்கிறேன். எனக்கு கூட்டிட்டு மட்டும் வாங்க.
ஓகேவா மச்சே? ஆமா, சன்செட் பார்க்கலாம் பார்த்துக்கலாம்.
இவர் ஊதுறவா இதோட பேரு கொக்கரை.
இதை எதாவது பண்ணி மாத்திக்கலாம்.
கொக்கரை தானே? ஆ எடுங்க, ஆ ஊதுங்க.
ஆ எடு மச்சான்.
சிவனுக்கு சங்குநாதத்தை விட இது ஒரு வித்தியாசமான நாதம். சிவனுக்கு பிடித்த சிவனுக்கு பிடித்த மாட்டு கொம்புல செய்கிற கருவி. அருமையாக ஊதுறீங்க.
சங்கு கொடுங்க. நம்மளுது எடு மச்சே.
ஓ எடுத்துட்டு மச்சே, நீ சொல்ல வேணாம்.
ஏழாவது மலை வெள்ளியங்கிரி மலை உச்சியில தாங்க சிவன் இருக்காரு. அப்படியே மக்கள் பாருங்க,
என்னடா சவுண்ட் இங்க?
அப்படியே சூரிய வெளிச்சம் இருந்துச்சுன்னா தனித்தனி லேயராக தெரியுங்க மலை. இப்போ இல்லை, இந்த மக்கள் மட்டும் பாருங்க, எவ்வளோ மக்கள், எவ்வளோ கும்பல். ஈசனுடைய அருளால் இழுக்கிறாங்களா இல்லை என்ன காரணம்னு தெரியல. எல்லாம் நிறைய பெரியவங்க முதல் சிறியவங்க வரைக்கும். பனிலாம் வேற லெவல். பெரும் பாறையில் இது மாதிரி மொட்டை பாறையில் படுத்து கிடந்தவங்க. வேற லெவல் பனி. இருந்தாலும் சிவனை தரிசனம் பண்ணுங்கிற ஒரே ஆசை. உச்சியில இருக்காரு பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போயிருமா?
ஆண்டி சொன்னா போகிற வழிங்க எல்லாம் இது மாதிரி மண்ணாக தாங்க இருக்கும். கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுக வேண்டியதான். சாமியை பார்த்துட்டு வராங்க.
அண்ணா கொஞ்சம் குச்சி.
ஆ, நம்ம இங்கே போயிட்டு கீழே குளிச்சுட்டு,
இது டேரக்டா அங்கே போய் ஜாயின் ஆகணும்ண்ணா.
ஆமாப்பா அந்த சுனையில் குளிச்சுட்டு. இது கோயிலோட பின்புறங்க. இந்த சைடு இது வரைக்கும் வந்ததில்லை. கும்பல் கோயில் நட திறக்கலை, அதனால் வந்து இப்படியே வந்தோம். வியூ வேறு லெவலில் இருக்குங்க, செம்ம. அங்கெல்லாம் நண்பர்கள் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. கீழ் நோக்கி போகிறப்ப கீழே ஃபுல்லும் பசுமையாக இருக்குங்க. நல்ல நீரோட்டம் இருக்கும் போல இருக்கு. இந்த சைடு டேமு அப்படியே மிஸ்ட்டு மேலே எழும்புது. ஃபுல்லும் மிஸ்டாக இருக்குங்க. கீழே இறங்கி போய் காட்டுறோம் பாருங்க. இங்கே சிவலிங்கம் சூழலாம் இருக்குது.
நிறைய பேர் உட்காந்து தவம் தவம் பண்ணுறாங்க. நம்மளும் பண்ணுவோம். ஓம் நம சிவாய. இது வரைக்கும் அஞ்சு தடவை வந்து சாமி தரிசனம் பண்ணியாச்சு. இந்த இடத்துக்கு வந்ததில்லை. முத முறையாக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஓம் நம சிவாய. கோயிலுக்கு அப்படியே எதிர்ப்புறம் இருக்க பாறை
மப்பு பத்தியா நம்மளாலே இருக்குது.
இங்கே பாருங்க, கீழே அப்படியே பாருங்க மிஸ்ட்டு. ஒவ்வொரு மலையும் ஒரு பேரதிசயம் தாங்க. பார்க்க கோடி கண்கள் வேணுங்க.
தூர வரசில் வர வயசான
எங்க வந்து இப்ப நீ?
நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
இல்ல மூணு பேருமே நில்லுங்க அப்படியே. ஓ அப்படியே கீழே நில்லுப்பா, நீ நில்லு, இதுல ஜூம் ஆகும். நீ போய் பக்கத்துல நில்லுங்க. போன போட்டு போப்பா.
ஓ
அப்படி நில்லுங்க.
அதுக்கு மேல நில்லுங்க, அது கரெக்டாக இருக்கும். டெப்த் தெரியும்.
பாறை பக்கத்தில் வந்து தியானம் பண்ணால் தியானம் கை கொடுங்கிறது ஒரு ஐதீகங்க.
இவங்களுக்கு போட்டோ எடுத்து கொடுத்துரு.
நீ தேடி
இப்போ தான் முத முறையாக நானும் வந்திருக்கேன்.
ஓ இங்கே வா. வாங்க, ரெடி வாங்க நீங்க.
கீழே அப்படியே ஃபுல்லும் மிஸ்ட்டு இதெல்லாம் தாங்க.
சரி என்னண்ட வாங்க. ஏய் பேக்கர்ரா
வருவது இது எங்க போக?
இந்த போட்டோ மட்டும் தானே எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
கண்டென்ட்லாம் கொடுக்குற கண்டென்ட் அவங்க இது அவங்க.
ஆமாண்ணா, நம்ம ரெண்டு பேரும் குதிச்சு குதிச்சு.
ஓம் நம சிவாய.
அதாவது வெள்ளியங்கிரி ஈசனை பார்க்கறதுக்கு பாதி ம மனசோட வந்தோம்னா, இங்கே பாதி மனசோட வந்தோம்.
ஆ சூப்பர்.
போன வருஷம் ம்
அந்த நீர் பாதையெல்லாம் தெரியுது பாருங்க. கீழே என்ன டேம் இருக்குது? கீழே ஒரு டேம் டேம் இருக்கு ஒன்று.
தெரியல, நல்லா டேம் இருக்குங்க.
ஓம் நம சிவாய.
போன வருஷம் நல்லா கிளியராக தெரிஞ்சுது, இப்போ தெரில.
ஓம் நம சிவாய. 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 அப்படியே பனி அப்படியே மிஸ்ட்டு வருது பாருங்க. அப்படியே கோயிலை நோக்கி அப்படியே தென்கைலாயம்னு அதாங்க சொல்கிறாங்க. இப்போ மணி சரியாக ஒம்போதரை மணி. அந்த பனி படுறப்ப குளிருது, வெயில் அடிக்குது, குளிருது. நாங்கள் அப்படியே கோயிலுக்கு ஆப்போசிட் அந்த சைடு போயிட்டு வந்தோம், கும்பலாக இருக்குன்னு சொல்லிட்டு.
செம்மையாக இருந்துச்சு அங்கேயும் வியூ. இங்கே இப்போ தான் நம்ம வந்து சாமியை பார்க்க போகிறோம். வருட வருடம் கும்பல் அதிகமாகிட்டே தாங்க இருக்குது. ஈசன் எப்படியோ ஈர்த்துறாரு, அதுவும் இளைஞர்களை. பெரிய விஷயந்தான். என்ன இங்கே வர்றப்ப கொஞ்சம் உடற்தகுதியோடு வந்தோம்னா போதும். வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போனோம்னா செம்ம கெத்தாக ஏறி முடிச்சிடலாங்க.
நான்லாம் எங்கே வாக்கிங் போனேன்?
நீ விவசாயி, நீ உனக்கு நீ விவ விவசாயி ஆ
நான்லாம் வாக்கிங் போகல. எனக்கு வந்து மன உறுதி இருந்துச்சு, அவ்வளோதான். பார்க்கணும், இயற்கையை ரசிக்கணும், இயற்கை அதுக்காக வந்தேன் நான். உண்மையிலே சொல்லப்போனால் இயற்கைக்கான தான் வந்தேன். உண்மையிலே நான் வந்துட்டேன்.
வாக்கிங் போகாமே வந்து ஏறிட்டேன். ஆனால் என் கூட தான் வந்தார் தம்பி அர்ஜுன், ஏறிட்டாருங்க.
ஏழு மலை.
விவசாயிங்க, பொழுதுனிக்கும் விவசாயம் பண்ணுவார். அந்த செமினார் இருக்கு இல்லைங்களா? இப்போ அப்போ தான் கூட்டத்தோடு ஐக்கியமாக வரும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எவ்வளோ கும்பல் பாருங்க.
நானே கிளம்ப வந்தேன்.
இன்னும் ஒரு இரநூறு மீட்டர் தூரம் இருக்கு இறைவனை தரிசனம் பண்ண.
ஏய் முடிச்சுட்டு அவன் ஒரு வீடியோ மாதிரி எடுத்துடலாம்.
எங்க இருக்குது வெள்ளையங்கிரி ஆண்டவனை தரிசிக்க?
எங்க இருக்குது?
அப்படி
அப்படி கிடையாதுங்க. சிலம்பரசன் வாஸ் கோகிலாங்க அது.
ஓம் நமச்சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வெள்ளை விநாயகர் கோயில் நேற்று பன்னெண்டு மணிக்கு ஏற ஆரம்பிச்சு ஒன்றரை மணிக்கு வந்தோங்களா. இப்போ மணி சரியாக நாலரை. இவ்வளோ நேரமாக போயிட்டு சிவரஞ்சன் முன்னாடியே போயிட்டார். நானும் அர்ஜுனனும் இப்போ தான் வரோம். செம்ம கும்பல், அதனால் கொஞ்சம் டைம் நிறைய ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அங்கே சாமி தரிசனம் போகிறப்ப கொஞ்சம் லேட்டானதுனால பக்கத்தில் இருக்க மலையில் போயிட்டு கொஞ்சம் தியானம்லாம் பண்ணிட்டு வந்ததுனால நல்லா லேட் ஆகிடுச்சு. அந்த கேப்பில் சிவரஞ்சன் கீழே சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே போயிட்டார் எங்களுக்கு முன்னாடி. நாங்கள் இப்போ தான் இறங்கிட்டு இருக்கோம். எப்போதுமே சனி ஞாயிறு கும்பல் வரும். சனி ஞாயிறு தான் வருவோம் நாங்கள். சனிக்கிழமை வந்துட்டு நைட்டு ஏறிட்டு ஞாயிற்றுக்கிழமை ரிட்டன் ஆகிற மாதிரி. சரி இப்போ தான் கும்பலாக இருக்கே, அதனால் வெள்ளிக்கிழமை வரலான்னு வந்தால் வெள்ளிக்கிழமை அவ்வளோ கும்பலுங்க. நம்மளை மாதிரியே எல்லோரும் பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அதனால் இப்போ தான் இறங்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கீழே இறங்கிடுவோம். நல்ல கும்பல். இப்போ ஏறுற கும்பலோட இறங்குற கும்பல் தான் அதிகமாக இருக்குது பாருங்க.
அர்ஜுன் அடிக்கையில் போ, எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்ன
வெள்ளியங்கிரி மலை அருமையாக ஏறி இறங்கி வந்துட்டேன்.
இறங்கியாச்சு, எங்கேயும் உட்காரல, எங்கேயும் ரெஸ்ட் எடுக்கல.
ம் ம்
ரெஸ்ட்டுன்னு பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து நினைக்கிறேன். அவ்வளோதானே?
ஆமாம். எப்படி இருந்துச்சு முதல் அனுபவம்?
கொஞ்சம் படுத்தோமா? ஆனால் நீங்கள் சொல்ல பேச கேட்கல, பனிலே படுத்தேன், ரொம்ப அனுபவிச்சிட்டேன்.
ஆ இல்லை, அது ஒன்றும் நோ ப்ராப்ளம். ஆனால் ஃபிட்னஸ் நல்ல ஃபிட்னஸ்டா, சூப்பர். எங்கேயுமே தேங்கலை. வாழ்த்துக்கள்.
கால் வலிக்குது.
ஆள் வலிக்க தான் செய்யும் எல்லாத்துக்கும். பயிற்சியோடு இருந்தால் இன்னும் சிறப்பாக ஏறி இறங்கலாம் இந்த மலையை. காவடியெல்லாம் எடுத்து போகிறாங்க. எந்த ஊர் காவடிண்ணா? அண்ணா எந்த ஊர் காவடி? கோயம்புத்தூர். இருந்தாலும் ஏழு மணி தூக்கிட்டு போகிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் நம்பிக்கை, அருள், இறைவனோட அருள். கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டோங்க. அங்கே தெரியுது பாருங்க சமவெளியெலாம். நைட்டில் இதில் தான் கண்ணாப்பின்னு ஏறணும். பார்த்தோங்க அவ்வளோ பள்ளங்கள், கற்கள். செம்ம கும்பல். ஏறுற கும்பலும் அதிகமாகிடுச்சு, இறங்குற கும்பலும் அதிகமாகிடுச்சு. ஆமாம், இதெல்லாம் நேற்று எங்களோட ஏறினவங்க இப்போ இறங்குறோம். அதே கும்பல் ஏறிட்டு இருக்காங்க இப்போ.
அவங்க தான் கொஞ்ச நேரம் நிக்கட்டுமே, இந்த கூட்டம் காலியானா அப்புறம் ஏற போறாங்க.
வெறும் நான் மட்டும் தான் இருக்கு, பட்டையை காணும்.
இவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்காங்க, ஏறவங்களுக்கு வழி விடு வழி விடுங்கிறீங்க. அங்க போய் சும்மா தானே இருக்க போறேன். முக்கால் மணி நேரம் தான் நின்னு.
நேற்று சனிக்கிழமையின் அதிகாலையிலே தொடங்கிய பயணம் இப்போ சனிக்கிழமை இன்னைக்கு மாலை ஆறு பத்துக்கு இனிதே முடிஞ்சிச்சுங்க. செம்ம கும்பலுங்க. இப்போ நாங்கள் போனதும் செம்ம கும்பல், இப்போ ஏறுறதும் செம்ம கும்பல். நேற்று நாங்கள் ஏறுறப்ப ரெண்டு மூணு இடத்துல தேக்கப்பட்டோம். ஆ தம்பி, இப்போ வர்றப்ப கை கால்லாம் ஆடுது.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதே
ஏன்னா மக நாங்கள் நேற்று ஏறுற மாதிரியே இன்றைக்கும் மக்கள் நிறைய பேர் ஏறுறாங்க. இருக்க இருக்க கும்பல் அதிகமாயிட்டே இருக்குது.
தனி வசதியுமே இல்லை.
ஆமாம், தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. அது கொஞ்சம் வசதிகள் இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஏன்னா கொண்டு போகிற தண்ணி சீக்கிரம் தீர்ந்துடுது. எப்போதுமே முதல்ல சுனை தண்ணி நிறைய கிடைக்கும், இப்போ அது இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் நிறைய போகிறதுனால மண்கள் எல்லாம் பட்டு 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 பொடியாகி நிறைய டஸ்ட்டு, நிறைய பேர் அந்த டஸ்ட் அலர்ஜி, முன்னாடி போகிறவங்களா தெரியாத மாதிரி. மக்கள் அதிகமாக அதிகமாக அதுக்குரிய வசதிகள் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இது எனக்கு இது ஐந்தாவது பயணம், தம்பிக்கு முதல் பயணம். சூப்பராக ஏறி இறங்கினாரு. இதுக்கு சிவரஞ்சன் எங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே போடியதுனால அவர் இப்போ இந்த வீடியோவில் இல்லை. ஆனால் அருமை, தம்பி சூப்பராக இறங்கினா நல்லா ஃபிட்னஸோட இருந்தால் நம்ம டெய்லியும் கிரவுண்டுக்கு போகிறது, ஜிம்முக்கு போகிறது வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இதை விட இந்த தண்ணியும் செம்மையான இயற்கை, அந்த பின்னாடி இருக்க அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்க இடத்தெல்லாம் போய் பார்த்தோம், அருமையாக இருந்துச்சு. வசதிகள் கொஞ்சம் வேணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த வருடம்னு யோசிக்கிறப்ப இந்த புழுதியும் தண்ணி இல்லாமல் தான் ஞாபகம் வரும். அதை மீறி சிவன் நம்மளை கூப்பிடுவார், அதுக்காக தான் ஒவ்வொரு டைமும் போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த வசதிகள் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில். நன்றி, வணக்கம்.